காசிபுரத்துல வனஜா ஹரிதான்னு அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்களோட அப்பா ரவீந்தர் அதே ஊர்ல விவசாய வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவங்க மூணு பேர் மட்டும்தான் அவங்க குடும்பத்துல. அவங்க அம்மா கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி ஏதோ ஒரு நோயால இறந்து போயிட்டாங்க. அன்னிலிருந்து ரவீந்தர் தான் அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வனஜாவும் கவிதாவும் படிக்கிறது போக அவங்க அப்பாவுக்கு விவசாயத்துல உதவியாகவும் இருப்பாங்க. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ரவீந்தர்,
அம்மா கவிதா, வனஜா, இங்க வாங்கம்மா. உங்க ரெண்டு பேர்கிட்டயும் முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னப்பா ஆச்சு, என்ன பேசணும்? அப்பா, முக்கியமான விஷயம்னு சொல்றீங்க, கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்கப்பா, எனக்கு டென்ஷனா இருக்கு.
ஐயோ, டென்ஷன் ஆற அளவுக்குலாம் எதுவும் பெரிய விஷயம் இல்லம்மா. நான் சொல்றத ஜாக்கிரதையா கேளுங்க. நம்ம நிலம் இருக்குல்ல, அத நல்ல விலைக்கு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நானும் வித்துடலான்னு இருக்கேம்மா. வித்தா நல்ல காசு வரும், நல்ல விலைக்கு போகும் நம்ம நிலம். நீங்க என்னம்மா சொல்றீங்க அத பத்தி?
ஐயோ அப்பா, என்னப்பா சொல்றீங்க? நமக்குன்னு இருக்க ஒரே ஒரு நிலம் அது மட்டும்தான். அதையும் நம்ம வித்துட்டா நம்ம என்னப்பா பொழப்புக்கு பண்ண போறோம்?
இல்லம்மா, ரொம்ப வருஷமா நானும் விவசாயம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். ஆனா காசே வந்த பாடு கிடையாது. நான் முன்னேறவே இல்லை. நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம். அதனால நிலத்தை வித்துடலான்னு இருக்கேம்மா. அதை வித்தா காசாவது நமக்கு வரும். அதை வச்சு ஏதாவது பண்ணலாம். எவ்வளவு நாள் தான் நம்ம இப்படியே இருக்கிறது?
அப்பா, நீங்க நிலத்தை வித்துடலான்னு சொல்றீங்க சரி, ஆனா அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? பொழப்புக்கு ஏதாவது பண்ணணும்ல.
நிலம் விக்கிற காசுல உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் என் கடமை முடிஞ்சிரும். நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க.
நல்லா சொன்னீங்கப்பா. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்க எங்க இருப்பீங்க?
எனக்கு என்னம்மா, உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நாளுக்கு உன் வீட்டுல இருக்கேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் உன் தங்கச்சி வீட்டுல இருக்கேன். அப்படியே என் காலங்களை நான் ஓட்ட வேண்டியதா.
அட, இது பெரிய பிளானா இருக்கே.
ஆமா, நீங்க என்ன பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? என்கிட்ட இந்த மாதிரி திறமையான நிறைய ஐடியாஸ் இருக்கு.
போதும் போதும்பா, நிப்பாட்டுங்க. ஆமா, நம்ம சொரக்காய்க்கு விதையெல்லாம் போட்டோமே, அது இன்னும் வரவே இல்லையே, என்னாச்சு அந்த விஷயம்? ஆமா ஆமா, நானும் அதை பத்தி கேட்கணும்னு நினைச்சேன். அப்பா, இந்த மாதிரி கதை சொல்றதை விட்டுட்டு முதல்ல இந்த விஷயம் என்னாச்சுன்னு சொல்லுங்க.
ஐயோ, ஏமா இப்படி எல்லாம் சொல்ற? அத பத்தி நான் சொல்லணும்னு விருப்பப்படல. அந்த வேலை எப்படியோ போகுது. எதுக்கு அதை பத்தி எல்லாம் இப்ப உட்காந்து நம்ம பேசிட்டு இருக்கணும் சொல்லுங்க?
என்னப்பா அப்படி சொல்லிட்டீங்க? நாங்க எப்பயும் வந்து உங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம் விவசாயத்துல. எங்க கிட்ட சொல்லாம ஏன் மறைக்கிறீங்க? என்னன்னு சொல்லுங்க. ஆமா ஆமா அப்பா, நீங்க முதல்ல இந்த விஷயத்தை பத்தி சொல்லுங்க, மற்ற கதையெல்லாம் அப்புறம் பேசலாம். இது என்ன ஆச்சுப்பா, என்னன்னு சொல்லுங்க.
நான் என்னன்னுமா சொல்றது, அது வளரல, அவ்வளவுதான். பக்கத்து நிலத்துல சுப்பாராவ் ஐயா இருக்காருல்ல, அவரு கூட சொரக்காதான் போட்டாராம். அவருக்கு நல்லா சூப்பரா வளர்ந்துருக்கு. நமக்கு தான் வரல.
என்ன பண்றது?
ஏன்பா போன வருஷம்லாம் நல்லா வளர்ந்துச்சேப்பா, நானும் தங்கச்சியும் வந்து பார்த்துருக்கோம். இப்போ என்ன ஆச்சுப்பா?
ஆமாமா, போன வருஷம்லாம் நம்ம நிலத்துல சொரக்காய் எல்லாம் ரொம்ப நல்லா வளர்ந்துச்சு. ஆனா இந்த வருஷம் என்னன்னே தெரியல. எனக்கு என்னவோ அந்த சுப்பாராவ் மேலதான் ரொம்ப டவுட்டா இருக்கு. அவர் ஏதாவது மருந்து கிருந்து நம்ம நிலத்துக்கு போட்டுட்டாரான்னு தெரியல. நம்ம நிலத்துல மட்டும் சொரக்காய் வளரல. எனக்கு ரொம்ப நாளா இந்த டவுட் இருக்கு.
என்னப்பா நீங்க இவ்வளோ பெரிய விஷயத்த சாதாரணமாக சொல்றீங்க? வாங்க போய் முதல்ல அவரை என்னன்னு கேட்கலாம்.
ஐயோ வேண்டாமா வேண்டாம், நம்ம எதுக்கு போய் அவங்க கிட்ட சண்டை போடணும்? உங்ககிட்ட சொன்னா நீங்க போய் கேப்பீங்கன்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. தேவையில்லாத சண்டை எல்லாம் வேண்டாமா, விட்டுடு.
சரிப்பா, நீங்க சொல்றதுனால நாங்க விடுறோம். அவங்க வம்புக்கே நாங்க போல. அக்கா ஏதோ வேலை இருக்கு, வெளியே போகணும்னு சொன்னியேக்கா. ஆமா ஆமா, பக்கத்து ஊருக்கு போய் சின்ன வேலை இருக்கு, பா சீக்கிரமா அங்க போலாம்.
வனஜா, ஹரிதா, பக்கத்து ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு அந்த சுப்பா ராவ் கிட்ட போய் ஏதாவது வம்பு பண்ணீங்கன்னா அவ்வளவுதான். உங்களுக்கு கல்யாண வயசு ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லார்கிட்டயும் வம்பு பண்ணா உங்களுக்கு யாரு பையன் தருவா? உங்க மேல கெட்ட பேர் தான் வரும். அப்பா சொன்ன பேச்ச கேளுங்க, ஏன் சொன்ன பேச்ச கேளுங்க.
ஐயோ அப்பா, நாங்க உண்மையிலே பக்கத்து ஊருக்கு தான்ப்பா போறோம். வனஜா நீ வா, நம்ம போலாம் அப்படின்னு கவிதாவும் வனஜாவும் அவங்க அப்பா கிட்ட சொன்னாங்க. பக்கத்து ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஸ்ட்ரெயிட்டா அந்த சுப்பாராவோட வீட்டுக்கு போனாங்க. ரெண்டு பேரும் அவர் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சுப்பாராவ் இருந்தாரு. அவரை பார்த்ததும் கவிதாக்கு பயங்கரமா கோவம் வந்தது. வனஜாக்கும் அவரை பார்த்தோன்னே கோவம் வந்தது. ஆனா அவ எதுவும் பேசாம அமைதியா நடக்கிறத பார்த்துட்டு இருந்தா. சுப்பாராவ் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் இப்படி சொன்னாரு.
எனக்கு தெரியும் நீங்க ரெண்டு பேரும் வருவீங்கன்னுட்டு. என்ன விஷயமா என்ன பார்க்க வந்திருக்கீங்க? உங்களை பார்த்தா என்கிட்ட பேச வந்த மாதிரி தெரியலையே, ஏதோ சண்டை போட வந்த மாதிரி இருக்கு.
டேய், எங்க நிலத்தை என்னடா பண்ண நீனு?
ஆ, நான் என்ன பண்ண? அது பண்றதுக்கு என்ன இட்லியா தோசையா? அது அங்கே தானே இருக்கு. முதல்ல உன் கண்ணை கொண்டு போய் டாக்டர் கிட்ட காட்டு. உனக்கு தான் எதுவும் தெரியல, பெருசா சொல்ல வந்துட்டீங்க.
அக்கா பாத்தியாக்கா இவனுக்கு திமிர? இவன் கண்ணில் மிளகா பொடி தூவி விடலாமா, இல்ல இவனுக்கு வாயில பாம் வச்சிடலாமாக்கா?
என்னம்மா பேசுறீங்க இங்க? பொண்ணுங்க மாதிரியா பேசுறீங்க? ரவுடி மாதிரி பேசுறீங்க ரெண்டு பேரும்.
இங்க பாரு, ஒழுங்கா எங்க நிலத்தை என்ன பண்ணன்னு சொல்லிடு, இல்லைன்னா நான் உங்களை அடிப்போம். ஒழுங்கு மரியாதையா சொல்லு.
சும்மா சும்மா நான் ஏதோ பண்ணேன்னு சொல்றீங்க. அது பண்றதுக்கு என்ன இட்லியா தோசையா? நான் எதுவும் பண்ணல. உங்களுக்கு எதுவும் புரியலன்னு நினைக்கிறேன்.
மறுபடியும் ரொம்ப திமிரா பேசுறியா எங்க கிட்ட? அக்கா இவனை சும்மாவே விடக்கூடாதுக்கா இவனை அப்படி சொல்லிட்டு வனஜா உடனே போய் பலார்னு ஒரு அறை அரைஞ்சா சுப்பாராவ. அவர் கண்ணு எல்லாம் செவந்து போயிடுச்சு. சுப்பாராவ் ஓன்னு ஒப்பாரி வச்சாரு. அடிக்காத அடிக்காதன்னு கத்துனாரு. வனஜா அடிச்சுக்கிட்டே இருந்தா. சுப்பாராவால வலி தாங்க முடியாம அழுதாரு. அவர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
என்னம்மா பொண்ணுங்க நீங்க, பெரியவங்கன்னு கூட பார்க்காம இப்படி அடிக்கிறீங்க. உங்களால என் கண்ணை எப்படி செவந்து போயிருக்குன்னு பாருங்க. முதல்ல போலீஸ்க்கு கால் பண்ணி உங்களை பத்தி சொல்றேனா இல்லையான்னு பாருங்க.
ஆ, போலீஸை கூப்பிடுங்க கூப்பிடுங்க. நாங்களும் நீங்க என்ன பண்ணீங்கன்றத சொல்றோம். எங்க நிலத்தை நீங்க என்ன பண்றீங்கன்னு எல்லார் முன்னாடி சொல்றோம். ஊருக்கே உங்களை பத்தி நல்லா தெரியட்டும். இப்படி வேஷம் போட்டு நல்லவங்க மாதிரி நீங்க தானே நடிக்கிறீங்க. உங்களை பத்தி எல்லாருக்கும் நான் தெரிவிக்கிறேனா இல்லையான்னு பாருங்க.
இப்படி எல்லாம் பண்ணா உங்க நிலத்துக்கு தான் ஆபத்து. உங்க பயிரெல்லாம் நாசமாயிடும்.
எங்க பயிர்கள் நாசம் ஆகிறதுல உனக்கு என்னையா லாபம்?
<laughs> இது கூட உங்களுக்கு தெரியல. உங்க பயிர்கள் எல்லாம் நாசமானா நானும் சொரக்கா தானே போட்டிருக்கேன். எல்லா மக்களும் என்கிட்ட வந்துதான் சொரக்கா வாங்குவாங்க. நான் தான் அதிக விலைக்கு வித்து நல்ல லாபத்தை பார்ப்பேன்.
சீ, நீ எல்லாம் ஒரு மனுஷன் தானா? அப்படி சுப்பாராவை நல்லா திட்டிட்டா வனஜாவும் கவிதாவும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் ரவீந்தர் நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. உடனே வனஜாவும் கவிதாவும் நிலத்தை வச்சு நம்ம என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் அவங்களுக்கு விவசாய ஆஃபீஸரோட ஞாபகம் வந்தது. உடனே வனஜாவும் கவிதாவும் விவசாய ஆஃபீஸரை மீட் பண்ணி அவர்கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொன்னாங்க.
ஐயோ, எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. உங்க பயிர்கள் எல்லாம் மறுபடியும் பழையபடி நல்லா வளரும். நான் ஒரு மருந்து ஒண்ணு தரேன், அத நீங்க போடுங்க உங்க நிலத்துல. கண்டிப்பா உங்க விதைகள் எல்லாம் நல்லா வளரும். சொரக்கா தானே போட்டிருக்கீங்க, அது சூப்பரா வளர போது பாருங்க. மார்க்கெட்ல அதுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. கவலைப்படாம போங்கம்மா. நான் சொன்ன மாதிரி பண்ணிடுங்க.
ரொம்ப சந்தோஷம் சார், thank you. அப்படி கவிதாவும் வனஜாவும் ஆஃபீஸருக்கு thank you சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவர் கொடுத்த மருந்தை கொண்டு போய் அவங்க நிலத்துல போட்டாங்க. ரவீந்தரை எந்த வேலையும் செய்ய விடல அவங்க. கொஞ்ச நாள்லயே நல்லபடியா விதைகள் வளர ஆரம்பிச்சுது. சீக்கிரமாவே சொரக்காய் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. அவங்க அதை பார்த்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ரவீந்தர் கூட இவ்வளோ நல்லா பண்ணிருக்காங்களே பொண்ணுங்கன்னு சந்தோஷப்பட்டாரு. அப்பா பாத்தீங்களாப்பா, ரெட் கலர்ல சொரக்காய் வந்திருக்கு. இது வரைக்கும் இந்த ஊர்ல இதை யாருமே செஞ்சது இல்லப்பா.
நல்ல வேலை பண்ணிருக்கீங்கம்மா. ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. இதுக்கு மார்க்கெட்ல நல்ல டிமாண்ட் உண்டு. நல்ல லாபம் பார்க்கலாம் நம்ம.
அப்பா, அதெல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும். தெரிஞ்சுதான்ப்பா இவ்வளோ வேலை பார்த்துருக்கோம். இப்போ நல்லா வளர்ந்துருச்சுப்பா. எல்லாரும் இதை பறிச்சுட்டு கொண்டு போய் மார்க்கெட்ல விற்கலாம் வாங்க. அப்படி கவிதாவும் வனஜாவும் சொரக்காய் எல்லாத்தையும் பறிச்சுட்டு கொண்டு போய் மார்க்கெட்ல நல்ல விலைக்கு வித்தாங்க. அவங்களுக்கு மூணு மடங்கு லாபம் வந்துச்சு. அதை பார்த்து ரவீந்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
ஐயோ, நான் இவ்ளோ பணத்தை இது வரைக்கும் பார்த்ததே இல்லம்மா. இந்த பணத்துல உங்களுக்கு கல்யாணம் தான் நான் பண்ணி வைக்க போறேன்.
அப்பா இங்க பாருங்கப்பா, இந்த பணத்துல முதல்ல நம்ம நல்ல வீடு கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் சம்பாதிக்கிற பணத்துல நமக்கு எந்த காம்படிஷனும் பிரச்சனையும் இல்லாம வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் கல்யாணம்ப்பா. ஆமாப்பா, அக்கா சொன்ன மாதிரியே செய்யலாம். முதல்ல இந்த சொரக்காய் எல்லாத்தையும் வித்துட்டு இன்னொரு நிலத்துல கூட இதோட விதைகளை போடலாம். இதுக்கு தான் நல்ல டிமாண்ட் இருக்கே. அதுக்கப்புறம் நீங்க நினைச்ச எல்லாத்தையும் நாங்க பண்றோம்ப்பா.
அற்புதம். உங்களை மாதிரி தங்கமான ரெண்டு பொண்ணுங்க எனக்கு பிறந்ததுக்கு கடவுளுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இனி நீங்க என்ன சொல்றீங்களோ அதை தான் அப்பா கேட்பேன்.
அப்படின்னு ரவீந்தர் சந்தோஷப்பட்டாரு. அப்பா சந்தோஷமா இருக்கிறத பார்த்து பொண்ணுங்களும் சந்தோஷப்பட்டாங்க. கர்ப்பமா இருக்கும் அக்காவை ஜாக்கிரதையாக பார்த்து கொண்ட தங்கச்சி. ஒரு ஊர்ல ஒரு குடிசை இருந்தது. அந்த குடிசையில சுஜாதான்னு ஒரு அம்மா அவங்களோட பெரிய பொண்ணு சந்திரிகாவோட போட்டோ முன்னாடி நின்று அழுதுட்டு இருந்தாங்க. அதை பார்த்தா அவங்க சின்ன பொண்ணு மாலினி, அம்மா எத்தனை தடவைமா சொல்றது உனக்கு, அக்கா உயிரோட இருக்கும்போது அவ போட்டோக்கு பூ போட்டு விளக்கேத்துற, ஏமா இப்படி எல்லாம் பண்ற, இன்னொரு தடவை இப்படி பண்றதை பார்த்தேன்னா அவ்வளோதான் அப்படி சொல்லிட்டு மாலினி அங்கிருந்து பூ விளக்கெல்லாம் எடுத்துட்டு சந்திரிகாவோட போட்டோவை கையில எடுத்துக்கிட்டா. இங்க பாரு மாலினி, என்னதான் நீ என்ன சமாதானப்படுத்தினாலும் chandrika பண்ண துரோகத்தை என்னால மன்னிக்க முடியாது. கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம், ஆனா அவ யாரையோ காதலிக்கிறேன்னு சொல்லி வீட்டை விட்டே ஓடி போய் மானத்தை வாங்கிட்டா. என்னை பொறுத்த வரைக்கும் அவ எப்பயோ இறந்து போயிட்டா. அதனாலதான் தினமும் அவ போட்டோக்கு பூ போட்டு விளக்கேத்துறேன். அம்மா, நம்ம அக்காக்கு நம்ம மேல ரொம்ப பாசம் அதிகமா. அப்படி இருக்கும்போது அவன் நம்மளையே விட்டுட்டு போயிருக்கானா? அந்த பையன் எந்த அளவுக்கு அக்கா மேல அக்கறையா இருந்திருக்கணும், எவ்வளோ அன்பை காட்டியிருக்கணும். அவன் அவளை நல்லா பார்த்துப்பாம்மா. என்னை பொறுத்த வரைக்கும் chandrika இறந்துட்டா, அவ்வளோதான். அம்மா, அக்கா வீட்டை விட்டு ஓடி போய் எட்டு மாசம் ஆகுது, இன்னுமா கோவம் போல? அவ பண்ண துரோகத்தை என்னால மன்னிக்கவே முடியாது, மன்னிக்க மாட்டேன். அம்மா, துரோகம்னு நீ நினைக்கிறம்மா, ஆனா அதை நான் காதலா பாக்குறேம்மா. நான் எவ்வளோ சொன்னாலும் உனக்கு புரிய போறது இல்லைம்மா. இப்ப என் கவலை எல்லாம் உன்னை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், அதுதான் என் கவலை. அப்படி சுஜாதா எவ்வளோ சொல்லியும் கூட மாலினி கேட்கவே இல்லை. சந்திரிகாவோட ஃபோட்டோ எடுத்து அவ ரூம்குள்ள இருக்க ஒரு பெட்டியில சந்திரிகாவோட ஃபோட்டோவை வச்சா. அதுக்கப்புறம் சுஜாதா, அம்மாடி நான் வேலைக்கு போறேம்மா, நீ வீட்டில் தானே இருக்க போற? இல்லைம்மா, கட்டைகளை எடுத்துட்டு வர நான் காட்டுக்கு போக போறேன். அங்கே ஹோட்டல் இருக்குல்ல சிட்டியில், அதுக்கு சித்தப்பா நிறைய கட்டை வேணும்னு கேட்டாரு. சரிம்மா, ஜாக்கிரதையா போயிட்டு வா. சாயந்தரம் லேட்டாலாம் வீட்டுக்கு வராத, ஜாக்கிரதையா இரு. வீட்டில் சமைச்சு வச்சிருக்கேன், பசிச்சா எடுத்து சாப்பிட்டுக்கோ. ஆ சரிம்மா அப்படி சொல்லிட்டு சுஜாதா அங்கேருந்து போயிட்டாங்க. மாலினி காட்டுக்குள்ளே போய் அங்கேருந்து கட்டைகளை எடுத்துட்டு வர போனா. சாயந்தரம் ஆயிடுச்சு, பயங்கர இருட்டாயிடுச்சு. காரை தனியாக ஓட்டிக்கிட்டு வந்தா கர்ப்பமாக இருக்க chandrika. அப்போ சேகர் அவ முன்னாடி வந்து நின்னா. காரை நிப்பாட்டினா chandrika. சந்திரிகாவோட கார்கிட்ட கோவமா வந்த சேகர் chandrika கிட்ட, இனி நீ போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, முதல்ல என் வாழ்க்கையிலேருந்து போ அப்படின்னுட்டு கோவமா சொன்னா. அதை கேட்டோன்னே chandrika ஓன்னு அழ ஆரம்பிச்சா. அப்ப சேகர், இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, உன் வழியில நீ போய்க்கோ, என் வழியில நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொன்னான். என் வயிற்றுல வளர நம்ம குழந்தை என்ன பண்ணும்? அதுக்கு சேகர், நீயே வேண்டான்னு சொல்லிட்ட, அந்த குழந்தை மட்டும் எதுக்கு எனக்கு, நீயே எடுத்துட்டு போன்னு சொன்னான். எடுத்துட்டு போனா எங்கங்க எடுத்துட்டு போவ?
அதுக்கு சேகர், நீ எங்க போறியோ அங்கேயே அந்த குழந்தைய எடுத்துட்டு போன்னுட்டு சொன்னாரு. என்னங்க, நான் இந்த காட்டுல எங்கேயாவது போய் இருக்கலான் இருக்கேன், குழந்தையோ அங்கேயே எடுத்துட்டு போக சொல்றீங்க நீங்க? அதுக்கு சேகர், எங்க வேணா போய்க்கோ, காட்டுக்குள்ள போறியோ இல்ல மேல இருந்து குதிக்க போறியோ அந்த குழந்தைய நீயே எடுத்துட்டு போ, எனக்கும் அந்த குழந்தைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நான் உன்னை உன் வீட்டில் விட்டுறேன்னு சொன்னேன், நீ தான் வேணான்னு சொன்ன அப்படின்னு சேகர் சொன்னான். உன்னை போய் நம்பினேன்னு உன்னோட காதலுக்காக பெத்த என் அம்மா, என்னை படிக்க வச்ச என் தங்கச்சி எல்லாரையும் விட்டுட்டு நான் வந்தேன். ஆனா நீ என்னை இப்படி ஏமாத்துவேன்னு நினைக்கல. அதுக்கு சேகர், நீ எப்படி வேணா போ, நானா உன்னை காதலிக்க சொன்னேன், நீ என்ன காதலிச்ச, ஆனா இப்போ உன்னை விட அழகான ஒரு பொண்ணு எனக்கு கிடைச்சிருக்கா, அவ தான் எனக்கு முக்கியம், பணம் இல்லாத நீ எல்லாம் எனக்கு இம்பார்ட்டண்ட்டே கிடையாதுன்னு சொல்லி சேகர் chandrikaவை திட்டிட்டு அங்கேருந்து போயிட்டாரு. காரை எடுத்துக்கிட்டு போயிட்டாரு. chandrika அழுதுகிட்டே அந்த காட்டுல இருந்த ஒரு நதி கிட்ட நடந்து போயிட்டு இருந்தா. கர்ப்பமா இருக்க chandrika அங்க போறத மாலினி அங்கிருந்து பார்த்துட்டு இருந்தா. அக்கா இப்படி நதி கிட்ட போயிட்டு இருக்காளேன்னு பதறி போன மாலினி, அக்கா அக்கா அப்படி மாலினி அவ தலைமையில இருந்த எல்லா கட்டைகளையும் கீழே போட்டுட்டு பதறி போய் அவ chandrika கிட்ட ஓடி வந்தா. அவ chandrika கிட்ட, அக்கா என்னக்கா கர்ப்பமா இருக்கும் போது இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? மாலினிய பார்த்ததும் chandrika ஓன்னு அழ ஆரம்பிச்சா. அப்ப மாலினி அவகிட்ட, அக்கா இங்க ரொம்ப ராத்திரி ஆயிடுச்சு, இருட்டாயிடுச்சு, சீக்கிரம் வாக்கா வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு போனதும் நடந்த எல்லாத்தையும் பேசலாம். இல்ல மாலினி, நான் வீட்டுக்கு வரல, வீட்டுல அம்மா இருப்பாங்க, அம்மா கிட்ட நான் என் முகத்தை எப்படி காட்டுவேன்? அக்கா நீ இந்த நிலைமையில இருக்கும் போது அம்மா எப்படிக்கா உன்னை ஏத்துக்காம இருப்பாங்க? அவங்க கண்டிப்பா உன்னை புரிஞ்சுப்பாங்க, நிலைமையை எடுத்து சொல்லலாம், வாக்கா வீட்டுக்கு போலாம். அப்படி மாலினி கர்ப்பமா இருக்க அக்கா chandrikaவை பத்திரமா வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. அழுதுகிட்டு இருந்த கர்ப்பமா இருக்க chandrikaவை பார்த்து அவங்க அம்மா சுஜாதாவும் அழுதாங்க, பதறி போனாங்க. ஆமாடி chandrika, என்னாச்சுமா, எதுக்குமா அழற, என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா? சுஜாதா அப்படி chandrikaவை கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனா chandrika அழுதுகிட்டே இருந்தா. அம்மா இப்ப அக்காவை எதுவும் கேட்காதீங்கம்மா, அவ பசியோட இருப்பா, அவளுக்கு சாப்பாடு கொடுங்கம்மா, அவளுக்கு ஊட்டி விடுங்க, காலையில எந்திரிச்சதும் அவளே எல்லாத்தையும் சொல்லுவா. அப்படி சொன்னோன்னே சுஜாதா அம்மா உடனே கிச்சனுக்குள்ள போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. மாலினி chandrikaவை பெட் மேல உட்கார வச்சு அவளுக்கு விசிறி விட்டுட்டு இருந்தா. chandrika ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்தா. சுஜாதா அம்மா சமைச்சு முடிச்சோன்னே அதை ஒரு தட்டில் வச்சு chandrikaக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த மாலினி சந்தோஷப்பட்டா. அம்மா பாசம்னா இதுதானேம்மா? நல்லா சாப்பிடுமா chandrika, எப்ப சாப்பிட்டேன்னு தெரியல. அப்படி ரொம்ப பாசமா chandrikaக்கு ஊட்டி விட்டாங்க. chandrika சாப்பிட்டுட்டு தூங்கிட்டா. மாலினி அவளுக்கு விசிறி விட்டுட்டு இருந்தா. அதுக்கப்புறமா அவ, அம்மா, நான் அக்கா பக்கத்துல தூங்குறேம்மா, நீ போய் அங்க தூங்கு. இல்லம்மா மாலினி, நான் அக்காவை பாத்துக்கிறேன். காலையில நீ சீக்கிரமா எந்திரிச்சு கட்டைகளை எடுத்துட்டு வர காட்டுக்கு போகணும்ல. அம்மா அப்படி சொன்னோன்னா மாலினி பெட்டு கீழே தூங்கிட்டா. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில அவ காட்டுக்கு போனா. அப்படியே நாட்களும் போச்சு. கர்ப்பமா இருக்க அக்காக்காக பால் பழம்னுட்டு எல்லாம் ஹெல்தியான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா. chandrika ஒரு நாளைக்கு அவ வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொன்னா. சேகர் அவளுக்கு செஞ்ச அநியாயத்தை பத்தி சொன்னா. அடுத்த நாளைக்கு அம்மாவும் மாலினியும் அங்க வந்தாங்க. அப்ப chandrika அவங்க கிட்ட, மாலினி, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறியா? நான் மெடிசின்ஸ் எல்லாம் சாப்பிட்டே கொஞ்ச நாட்கள் ஆகுது, குழந்தைக்கு ஏதாவது ஆகிடும். சரிக்கா, நம்ம உடனே போயிடலாம். ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளோ செலவாகும்? ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டாயிரம் கூட ஆகலாம், சொல்ல முடியாது. அம்மா, அங்கே பீரோலேருந்து காசு எடுத்துட்டு வை, நான் ஆட்டோ இருக்கான்னு பார்த்து கூட்டிட்டு வரேம்மா. ஐயோ மாலினி, ஆட்டோலாம் வேண்டாம், ரோடு வேற சரியில்லை, அது எனக்கு சிரமமா இருக்கும் மாலினி. அக்கா, நான் தான் இருக்கேன்லக்கா, உன்னை எவ்வளோ ஜாக்கிரதையா நான் கூட்டிட்டு போறேன்னு பாரு அப்படி சொல்லிட்டு ஆட்டோ ஒன்று பேசிட்டு மாலினி அவளே ஓட்டுறேன்னு சொன்னா. அம்மாவும் காசு எடுத்துட்டு வந்தாங்க. மாலினி ஆட்டோவை மெல்லமா ஓட்டிட்டு வந்தா. அதுல கர்ப்பமா இருக்க சந்திரிகாவும் அம்மா சுஜாதாவும் ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. அப்ப சுஜாதா, ஆ பரவாயில்ல மாலினி, ஆட்டோ நல்லா ஓட்டி ஓட்டி பழகி இப்ப சூப்பரா ஓட்டுற. அம்மா, இப்ப நான் ஆட்டோ ஓட்டி அக்காவை படிக்க வச்சேன்ற கதையெல்லாம் பேசிட்டு வராத. அக்கா இப்போ சந்தோஷமா இருக்கணும். அக்கா கர்ப்பமா இருக்கா, அவளை நம்ம தான் ஜாக்கிரதையா பாத்துக்கணும். அப்படி சிட்டில இருக்க ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல நிப்பாட்டினா ஆட்டோவை. அங்கே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருந்தது. அதில் ஷேகரும் ரொம்ப பணக்கார வீட்டு பொண்ணு அனுபமாவும் இருந்தாங்க. ஷேகர் அனுபமா கிட்ட, நீ சொன்ன மாதிரியே கர்ப்பமா இருக்க சந்திரிகாவை காட்டுல விட்டுட்டேன்னு சொன்னாரு. எனக்காக பண்ணீங்களா இல்லை என் காசுக்காக பண்ணீங்களா ஷேகர்? அதுக்கு ஷேகர், உனக்காகவும் தான் உன்னோட பணத்துக்காகவும் தான், ரெண்டுத்துக்காகவும் தான்னுட்டு சொன்னாரு. அப்போ அனு, ஷேகர், நான் அழகா இருக்கேன், பணக்காரியா இருக்கேன்னுட்டு எனக்காக நீங்க உயிருக்கு உயிரா காதலிச்ச உங்க மனைவியை காட்டுல விட்டுட்டீங்க. அப்ப நாளைக்கும் எனக்கே அதே நிலைமை தானே அப்படின்னு அனுபமா கேட்டோன்னே ஷேகர் கொஞ்சம் கூட யோசிக்காம, ஆமா, உன்னை விட பெட்டரா யாராவது வந்தா உன்னை நான் கழட்டி விட்டுடுவேன்னுட்டு சொன்னான். அதை கேட்டோன்னே அனுபமாக்கு கோவம் வந்து அவ அங்கேருந்து எந்திரிச்சு போயிட்டா. ஷேகர் அங்கேயே இருந்தான். ஹாஸ்பிட்டலில் சந்திரிகாவை செக் பண்ணிட்டு டாக்டர் சுஜாதா கிட்டேயும் மாலினி கிட்டேயும், சந்திரிகாவும் அவங்க வயிற்றுல வளர்கிற குழந்தையும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னுட்டு சொன்னார். அதுக்கப்புறமா அவர் சுஜாதாவையும் சந்திரிகாவையும் கொஞ்சம் வெளியே போக சொன்னார். மாலினி கிட்ட பேசணும்னு சொன்னார். ரெண்டு பேரும் வெளியே போனதுக்கு அப்புறமா மாலினி கிட்ட டாக்டர், இங்கே பாருமா மாலினி, எப்போ வேணால் அவங்களுக்கு பெயின் வரலாம், அவங்கள நீங்கள் இங்கே சீக்கிரமாக கூட்டிகிட்டு வரணும். அது மட்டும் இல்லை, நார்மல் டெலிவரி பாசிபிள் கிடையாது.
எப்படியும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாவாவது செலவு ஆகும். பெயின் வந்தோன்னே மறக்காம இங்கே கூட்டிகிட்டு வந்துருங்கன்னு சொன்னார். ஓகே டாக்டர், நீங்கள் சொன்ன மாதிரி நான் இங்கேயே கூட்டிகிட்டு வரேன். என் அக்காக்கும் அவள் வயிற்றுல வளரல எங்கள் குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. டாக்டரும் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதே நடக்கும்னு சொன்னார். அதுக்கப்புறமா மாலினி சந்தோஷப்பட்டு ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு வீட்டுக்கு போனா. அன்னிலேருந்து ராத்திரி பகல்னு ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சா. கர்ப்பமாக இருக்க அக்காவுக்கு ஃபீஸ் கட்டணுன்றதுக்காக நிறைய பணத்தை சேர்த்தா. கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டினா. சரியா கூட அவ தூங்கலை. தங்கச்சி தனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறாளேன்னுட்டு அக்கா chandrika அவளுக்கு நன்றிகளை சொன்னா. அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு சேகர் புத்தி எல்லாம் திருந்தி வீட்டுக்கு வந்தான். chandrika கிட்ட மன்னிப்பு கேட்டான். chandrikaக்கு சேகரை பார்க்க பிடிக்கவே இல்லை. ஒரு நாளைக்கு மாலினி அனுபமாவை பஸ் ஸ்டாப்ல பார்த்தா. ரொம்ப நன்றிங்க, நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க. என் அக்காக்கு அவ கணவரை திரும்ப கொடுத்துட்டீங்க. chandrika சேகரோட போயிட்டா. மாலினியும் அம்மாவும் இருந்தா.